அனைவருக்கும் வணக்கம். Welcome. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபத்தில் வேலந்தாவளம் பைபாஸ் வந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடியில் கட்டின ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இருக்க ஒரு சூப்பரான North ஃபேஸிங்கில் இருக்க two bhk house தான் பார்க்க போகிறோம். வித் டைனிங்கோடங்க. உள்ளே வந்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முந்நூறு அடியில் ஒரு போருங்க, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு லிட்டரில் தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. எண்ட் டு எண்டு எல்லா ஒர்க்குமே முடிச்சு ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த வீடு இருக்குங்க. வாலில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்காவான தீ குட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கதவு கொடுத்துருக்குறாங்க. தேக்குதாங்க கதவு. பத்துக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் ஸ்பேசிஸாகவே இருக்குங்க. அப்படியே ஹால்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசிஸாகவே இருக்குங்க கிச்சன் கம் டைனிங்கும். அடுத்து இருக்க ரெண்டு பெட்ரூமும் அப்படியே பார்த்துடலாங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு அட்டாச் பாத்ரூமோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாமே ஷெல்ஃப். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் என்ன மாட்டணுங்க பாத்ரூமுக்கு. எல்லா வேலையும் முடிஞ்சு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். Forty five to forty seven lakhs பட்ஜெட்டில் வீடு தேடி இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு இருக்குங்க இது. அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் சேம் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. வெளியில் போய் மீதி டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி தார் ரோட்டில் வடக்கு பார்த்த இதில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முப்பது அடி ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் Othakkalmandapam ஏரியாக்குள்ளே வீடு தொள்ளாயிரத்து இருக்கவங்களுக்கு ஒரு forty six lakhs forty five lakhs தேட்டுக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடாக இருக்கும் இந்த வீடு. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்னால் வேலந்தாவளம் பைபாஸ்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கனாலே இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. சுற்றியுமே நிறைய வீடுகள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வீடு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன் இயர்க்குள்ளே உள்ளே வந்துடும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடு வந்து மூணுலேருந்து அஞ்சு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜில் ரெண்டு வீடு ஃபினிஷ் ஆகியும் சேல் ஆகி இருக்குங்க. பக்காவான ஒரு ரெசிடென்ஷியல் கேட்டட் கம்யூனிட்டியில் தான் இந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பேங்க் லோன் வந்து நம்ம ஆவரேஜாக பண்ணோம்னா ஒரு forty lakhs forty two lakhs வரை கண்டிப்பாக லோன் பண்ணி தர முடியும். கையில் ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் கூட நல்ல ப்ரொஃபைல் வைஸ் இருந்தால் இன்னும் கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணி தர முடியும். ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் கூட இந்த வீடு நமக்கு முடிச்சு கொடுத்துட முடியுங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. Thank you. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல்கள் வேணும், பேங்க் டீட்டெயில்ஸ் வேணும், பிளான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைன்னா நம்ம நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சைட் விசிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி லோனும் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நம்மளே சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தே தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.